எனக்கும் சேர்த்து நீ படிச்சிருக்க, ஏண்டி மூளை மட்டும் கொழுத்திருக்க, உனக்கும் சேர்த்து நான் வளர்ந்திருக்கேன், ஒதுங்கி போவதென்ன வரம் கொடுக்க.
அப்புறம் என்ன மாப்பு போகுது விட்டு. இப்ப சொல்லு, நீ 1000 பொண்ணை விசில் அடிச்சே வரிசையில் நிறுத்துற.
10 வயசுல பார்வைய பதிச்சேன், மீச முளக்கில ஆசைய வளர்த்த, கொஞ்சம் கிளி ஒன்ன கவிதையில் வடிச்சேன், 5 புலவருக்கு 1000 கொடுத்தேன். சிங்காரி ரம்பையெல்லாம் என் மேல கண்ணு வைக்க, அடியே அடியே உன் மேல புள்ளி வச்சேன். கேட்டாலே ஒரு கேள்வி, நெஞ்ச கிள்ளி விட்ட படுபாவி பாவி. கேட்டாலே ஒரு கேள்வி, நெஞ்ச கிள்ளி விட்ட படுபாவி. ஏதேது என்ன பேசி புட்ட, எக்கு தப்பா வார்த்தை வீசி புட்ட, பொண்ணு கேட்டு வந்த என்ன தண்ணி போட்டு அலைய விட்ட. கேட்டாலே ஒரு கேள்வி, நெஞ்ச கிள்ளி விட்ட படுபாவி. ஐயோ, கேட்டாலே ஒரு கேள்வி, நெஞ்ச கிள்ளி விட்ட படுபாவி பாவி.